அன்பு தம்பி விஜய் அவர்களின் எந்த ஒரு இருந்தாலும் மக்கள் திரட்சி திரட்சியாக அலி அலியாக எண்ணிலடங்காத மக்கள் வருவதை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் நன்கறிந்திருக்கின்றார்கள் இந்த அநியாயமாக உயிர்களை இழந்த எமது தமிழக தொப்புள் கொடி உறவுகளின் துயரங்களுக்கு திமுக அரசும் தமிழக போலீசாரும் தான் காரணமாக இருந்திருக்கின்றார்கள் என்பது வெளிப்படை காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஏற்பட்ட துயரங்களை துணிவாக அடுத்த வருடம் முதலமைச்சராக ஐக்கிய நாடு சபைகளுக்கு சென்று ஜெனீவாவுக்கு சென்று எமது பிரச்சனைகளை ஈழ பிரச்சனையை காத்திரமாக கூடிய தமிழர் தேசத்து மருமகனாக ஈழ தேசம் உலக தமிழர்கள் அனைவரும் அன்பு தம்பி விஜய் அவர்களை பார்க்கின்றனர் கடந்த காலத்தில்